எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி மாதத்தினுடைய வளர்ப்பிறை பஞ்சமி நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான பணம் சார்ந்த கஷ்டங்களும் தீரணும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் வீடுகளில் நிறையணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரியான குறிப்பிட்ட வழிபாட்டு முறைகளை எந்த நேரத்தில் கடைபிடிக்கணும், இதனால் கிடைக்கக்கூடிய அபாரமான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாராகி அன்னை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய உள்ளம் கொண்டவங்க தான் அன்னை. இப்படி இந்த அன்னையை பார்க்கும் பொழுது தோல்வி அப்படிங்கிறதே தோற்று போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணுக்கு சொந்தக்காரியாக திகழக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தாலும் இந்த வாராகி அன்னை. அதனாலே தான் விவசாயம் சிறக்கணும், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வாராகி அன்னையை குறிப்பிட்டு பஞ்சமி திதி நாட்களில் வழிபாடு மேற்கொண்டாலே கட்டாயமாக நினைத்ததற்கும் மேலான பலன்கள் அனைத்தையுமே வாரி வாரி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பஞ்சமி அப்படிங்கிறது நமக்கு மாதத்தில் 2 முறை வரும். தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம், வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். அமாவாசையை முடிந்து வரக்கூடிய 5வது நாளை தான் பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறோம். அதை வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம். அதே போல தான் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது நாளை தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்படி இந்த வளர்பிறை பஞ்சமி நாளன்னைக்கு வாழ்க்கையில் எல்லா வளங்களையுமே பெறணும், நல்ல படிப்படியான முன்னேற்றம் வேணும், நல்ல வளர்பிறை நிலவு போல முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த நாளன்னைக்கு வாராகி அன்னையை வழிபட்டாலே நம்ம கேட்டதற்கும் மேலான பலன்கள் அனைத்தையுமே நமக்கு அன்னை வாரி வாரி வழங்குவாங்க. அப்படி அந்த வாராகி அன்னைக்கு வழிபாடு செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சமி திதி நாள் நமக்கு சனிக்கிழமை, அதாவது மே மாதம் 31ஆம் தேதி வருது இல்லைங்களா. இப்படி இந்த நாளன்னைக்கு மாலை 6:30 மணிக்கு மேலே வாராகி அன்னைக்குரிய வழிபாடுகள் அனைத்தையுமே மேற்கொள்ளலாம். காலையில் எழுந்ததுமே குளிச்சு முடிச்சு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. விரதம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவங்க காலை நேரத்தில் வாராகி அன்னைக்கு முன்பாக நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு திரியிட்ட தீபத்தை ஏற்றி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வாராகி அன்னையினுடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி நம்ம மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைப்போமோ அதே போல் நீங்கள் மஞ்சள்ல பிள்ளையார் மாதிரியே பிடிச்சு வச்சு வாராகி அன்னையாக பாவித்து சிவப்பு திரியிட்ட தீபத்தை ஏற்றி வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மஞ்சள்ல பிடித்து வைத்து வணங்க போறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வெற்றிக்கு வித்தாகும் இலை அப்படின்னு பார்த்தா வெற்றிலை, அந்த வெற்றிலைக்கு மேலே வைத்து வாராகி அன்னைக்காக ஒரு குங்கும பொட்டை வைத்து விளக்கேற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். காலை நேரத்தில் விரதத்தை தொடங்கக்கூடியவங்க இந்த குறிப்பிட்ட செயலை செய்து விரதத்தை தொடங்குவது அப்படிங்கிறத செய்துட்டு நாள் முழுக்க வாராகி அன்னையினுடைய நினைவாக இருந்து வாராகி அன்னைக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்ததுக்கு அப்புறமா அந்த மாலை 6:30 மணிக்கு மேலே வாராகி அன்னைக்குரிய வழிபாட்டு நேரம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா. அப்படி அந்த நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த வழிபாட்டு முறையை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமான பலன்கள் கிடைப்பதில் சந்தேகமே இல்லை. மாலை நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை கடைபிடிக்கும் பொழுது கண்டிப்பாக வாராகி அன்னைக்கு உகந்தவை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பானகம் நம்ம நைவேத்தியமாக வைத்து வணங்கலாம்.
அப்படி இல்லைன்னா கிழங்கு வகைகள் நீங்கள் ஒன்று சர்க்கரை வள்ளி கிழங்கு வைத்து வேக வைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லைனா நிலக்கடலை நீங்கள் வேக வைத்து வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தான். அதாவது பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகளுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நீங்கள் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளன்னைக்கு யார் எந்த மாதிரியான வழிபாட்டு முறையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ நிறைய பேருக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் இல்லைங்களா? அப்படி அந்த கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வெற்றிக்கு வித்தாகும் வேர் அப்படின்னு பார்த்தா அது வெட்டி வேர். வேர் வகைகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேருக்கு தனித்துவமான சிறப்புகள் இருக்குது. அப்படி அந்த வெட்டி வேரை நீங்கள் புதுசாக வாங்கிட்டு அதை தண்ணீரில் நனைத்து எடுத்து அந்த வாசம் இருக்கும் பொழுதே நீங்கள் கைப்பட பூ எப்படி கட்டுவோமோ அதே மாதிரி சின்ன சின்ன வேராக நீங்கள் பிரித்து எடுத்து நீங்கள் மாலையாக கட்டி வாராகினியினுடைய திருவுருவ படத்திற்கோ விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் விக்கிரகத்திற்கோ அணிவிக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். இது எல்லாருமே செய்யலாம். குறிப்பிட்டு பணம் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தாராளமாக செய்யலாம். இப்போ யாருக்காவது நீங்கள் கடனை கொடுத்துட்டீங்க, அந்த கடன் திரும்பி வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பஞ்சமி திதி நாள் வழிபாடு என்பது ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது. அப்படி அந்த மாதிரியான சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த வெட்டிவேர் மாலை அணிவிக்கும் பொழுது படிப்படியாக நம்ம திரும்பி வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த கடன் தொகை அனைத்துமே நம்ம கைக்கு திரும்பி வருவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். அதே போல பெரும் கஷ்டங்களை மட்டுமே சந்திக்கக்கூடியவங்க, எந்த விதமான முன்னேற்றமுமே என்னால் வாழ்க்கையில பார்க்கவே முடியல, தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். ரொம்ப எளிமையான பொருட்கள் தான் இது. நமக்கு வீட்டு பூஜை அறையில் நம்ம தினசரி வழிபாட்டின் பொழுது பயன்படுத்தக்கூடியவைகள் தான். அது அனைத்தையுமே நம்ம ஒன்றாக சேர்த்து வைக்கும் பொழுது அதற்குண்டான சக்தி அந்த நேரத்தில் பஞ்சமி திதி நாளின் பொழுது வெளிப்படும் பொழுது கண்டிப்பாக அதனால் நமக்கு அபாரமான மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து ஒரு பெரிய அகல் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய அகல் எடுத்துக்கலாம். இல்லை கண்ணாடி கிண்ணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. இல்லை பூஜைக்குண்டான கிண்ணம் பெருசாக மண் பெரிய கிண்ணம் வைத்திருக்கிறீங்க, மண்ணால் செய்யப்பட்ட கிண்ணம்னா அதை கூட எடுத்துக்கலாம். மொத்தத்தில் நம்ம பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடியவையாக பார்த்து எடுத்துக்கணும். அப்படி எடுக்கக்கூடிய கிண்ணத்தை நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து ஒன்றொன்றாக சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதலாவது முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா ஏலக்காய். ஏலக்காயை 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நல்ல பச்சை நிறமாகவும் மணமாகவும் இருக்கக்கூடிய ஏலக்காயை வந்து 2 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இது கூடவே மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பு. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல மொட்டு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரியான கிராம்பு வேண்டாங்க. நல்லா மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பை பார்த்து 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள்ளணும். இது கூடவே கொஞ்சமாக சோம்பு. நீங்கள் 5 விரல்களை சேர்த்து நீங்கள் உங்களுடைய அஞ்சரை பெட்டியிலேருந்து எடுக்கும் பொழுது எவ்வளவு வருதோ, ரொம்ப பெருசாக நீங்கள் விரிக்க வேண்டாம், கொஞ்சமாக நீங்கள் விரித்து நீங்கள் எடுக்கும் பொழுது எவ்வளவு வருதோ அந்த சோம்பை வந்து நீங்கள் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது சனிக்கிழமையோடு வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறதால சனிக்கிழமை நாள் பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளும் அப்படிங்கிறதால கட்டாயம் துளசி இலைகள், கருந்துளசி இருந்தாலும் சரி பச்சை துளசி இருந்தாலும் சரி 1-2 துளசி இலைகளை சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்தபடியாக பணவரவிற்கு ஆதார சக்தியை விளங்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பொதுவாகவே சனிக்கிழமை நாளில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடுகளை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஏற்படக்கூடிய பணம் சார்ந்த சிக்கல்கள் அனைத்துமே தீர்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்படி இந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்க்கணும். இப்போ நம்ம 5 பொருட்கள் சேர்த்துருக்குறோம். ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, துளசி, பச்சை கற்பூரம் இந்த 5 பொருட்களையுமே சேர்த்து நம்ம கிண்ணத்தில் வைத்து அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் மாலை நேரத்தில் வாராகி அன்னைக்குரிய வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கும் பொழுது எழக்கூடிய நறுமணம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நமக்கு துர்சக்திகளை விரட்டி அடிக்கும். நமக்குள்ளே எழக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை கட்டுக்குள்ளே கொண்டு வரும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நமக்கு வீட்டில் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு துர்சக்தியினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு முன்னேற்றமுமே இருக்காது. அப்படி அந்த மாதிரியான முன்னேற்ற தடைகளை உடைத்தெறியக்கூடிய ஆற்றல் இந்த பொருட்களுக்கு இருக்குது. எல்லா பொருளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பூஜைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருள் ஒன்னொன்றுக்குமே தனித்துவமான சக்திகள் இருக்குது. அந்த சக்திகள் ஐந்தையுமே நம்ம இந்த குறிப்பிட்ட பஞ்சமி திதி நாளின் பொழுது ஒன்று சேர்த்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால நமக்கு வீடுகளில் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் நிறைவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம கிண்ணத்துலையோ இல்லை அகல்லையோ சேர்த்துட்டோம் இல்லைங்களா, அப்போ இதை எந்த இடத்துல வைக்கணும்னா பூஜை அறையில் வைக்கணும். குறிப்பிட்டு எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி இந்த பொருளை நம்ம வச்சுட்டு அப்படியே விட்டுறணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் வாராகி அன்னைக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பூஜைகள் அனைத்தையுமே மாலை நேரத்தில் மேற்கொண்டு, இப்போ ஒரு சிலர் வந்து நீங்கள் வீட்டில் விக்கிரகம் வைத்திருப்பீங்க. அப்படி விக்கிரகம் வைத்திருக்கக்கூடியவங்க முறையாக அபிஷேகம் அனைத்தையுமே மேற்கொண்டு வாராகி அன்னைக்குரிய மந்திரங்கள் ஸ்தோத்திரங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபாடு செய்து தூபதீப ஆராதனை காற்று வரைக்குமே இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வீட்டு பூஜை அறையில் தென்மேற்கு திசையில் இருப்பது அப்படிங்கிறத உறுதி செய்துக்கோங்க. இப்படி நம்ம பூஜை அனைத்துமே செய்து முடிச்சதுக்கு அப்புறமா, அதாவது நம்ம எல்லா விஷயங்களுமே சரிவர செய்து முடிச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியம் அனைத்தையுமே வைத்து வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா இந்த பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு சிவப்பு நிற வஸ்திரத்தில், அதாவது எந்த ஒரு பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தாத ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் இந்த பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து முடிச்சா கட்டி அதை நம்ம வீட்டினுடைய வாசலில் நிலைவாசல் பகுதியில் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். நிலைவாசல் பகுதியில் நம்ம வலது பக்கத்தில் கட்டணும், வெளி பக்கத்தில் தான் கட்டணும், உட்பக்கத்தில் கட்டக்கூடாது. இதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இப்படி இந்த குறிப்பிட்ட பஞ்சமி திதி நாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் வழிபாடு மேற்கொண்டாலே நமக்கு வீட்டுக்குள்ளே நுழையலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல்களும் இதோடு வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பூஜை அறையில் குறிப்பிட்ட பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்ததன் பலனாக நம்ம வீட்டுக்குள்ளே இது நாள் வரைக்குமே தாண்டவமாடின எல்லா விதமான துர்சக்திகளும் பொடி பொடியாகும். வளங்கள் பெருகக்கூடிய மாதமாக கருதப்படக்கூடிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாளின் பொழுது வாராகி அன்னையை முழு மனதோடு நம்பி இந்த பஞ்சமி திதி நாளன்னைக்கு இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை செய்தாலே போதும். எப்பேற்பட்ட பெரும் கஷ்டங்களாக இருந்தாலும் சரி அது அனைத்துமே காணாமல் போயிடும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய உண்மையுமே. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் முறையாக கடைபிடித்து எல்லா விதமான நலங்களையும் வளங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நல்ல ஒரு முன்னேற்றகரமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ளதாக அமைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.